காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி.
வணக்கம் மக்களே, welcome to Madhu diaries. இது மது டைரிஸோட லைஃப் டிப்ஸ் எபிசோட் ஒன். இந்த எபிசோட்ல உங்களோட நான் ஷேர் பண்ண போறது என்னதுன்னா, saving money benefits. Money saving பண்றதுல ஃபைவ் பெனிஃபிட்ஸ் எங்களுக்கு இருக்கு. அது என்னதுன்னு தான் இந்த வீடியோல உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். அதுல முதலாவது என்னன்னா, முதலாவதாக லாங் டேர்ம் செக்யூரிட்டி. அதாவது நம்ம யாருனாலையுமே எதிர்காலத்தை கணிக்கவே முடியாது. பண தேவை எப்ப வரும், எப்படி வரும்னு யாருக்குமே தெரியாது. சேவிங் மணி நம்முடைய எதிர்கால திட்டங்களுக்கு, எக்ஸ்பென்சஸ்க்கு மட்டும் இல்லாம நம்முடைய அவசர தேவைகளுக்கு, அதாவது திடீர்னு நீங்க ஹாஸ்பிட்டலைஸ் ஆகலாம், அது மட்டுமே சொல்ல முடியாத அநேக சூழ்நிலை, அநேக தேவைகள் வரும். ஸோ அந்த நேரம் கடன் கேட்டு யார்கிட்டையுமே நிற்க வேண்டிய அவசியம் வராது. இரண்டாவதாக ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம ஒவ்வொருத்தரோட பர்சனல் லைஃப்க்கு இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது உதாரணமா மேரிட் பண்ண கேர்ள்ஸ் மேரேஜ்க்கு முன்னாக ஒரு ஜாப் செஞ்சிருப்பாங்க. அவங்க அந்த நேரத்தில் சம்பாதிச்ச மாதிரி ஆஃப்டர் மேரேஜ் சில பேர் ஜாப்பை ஸ்கிப் பண்ணிட்டு வீட்டில் இருப்பாங்க. ஸோ அந்த டைம்ல அவங்களுக்கு தேவையான எக்ஸ்பென்சஸ் செய்யறதுக்கு இன்னொரு ஆளை கட்டாயம் எதிர்பார்ப்பாங்க. அதாவது ஹஸ்பண்ட் கிட்டோ இல்லாட்டி வேற யாருக்கிட்டோ அவங்களுக்கு ரொம்ப தேவையான விஷயங்களை செய்து கொள்றதுக்கு இது ரொம்ப கஷ்டமா இருக்கும். இதே நம்ம அந்த டைம்லயே மணி சேவ் பண்ணி வச்சிருந்தோம்னா எங்களுக்கு தேவையான விஷயங்கள் எங்களுக்கு பிடிச்ச நேரத்துல எங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்றதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மூன்றாவதாக, It make your dreams come true. அதாவது நீங்க கரண்ட்லி ஒரு ஜாப் பண்ணிட்டு இருக்கலாம். ஸோ இந்த டைம்ல உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் செய்ய ஆசை ஒன்று வரலாம். அப்படி இல்லாட்டி ரொம்ப நாளாவே நீங்க ஒரு பிஸ்னஸ் செய்யற ஐடியால இருக்கலாம். ஸோ இந்த டைம்ல நீங்க மணியை சேவ் பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு தேவையான பிஸ்னஸை செய்யறதுக்கு நீங்க போயிட்டு பேங்க் வாசல்லையோ இல்லை லீசிங் கம்பெனிஸ்லயோ போயிட்டு வெயிட் பண்ணி இதுக்காக நீங்க உங்க நேரத்தையும் காலத்தையும் வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. ஸோ நாலாவதாக, சேவிங்ஸ் ரெடியூஸ் your stress. நம்மக்கிட்ட போதுமான பணம் இருக்கும்போது நிம்மதியாக இருக்கலாம். அதாவது நாம் இப்போ இருக்க எனர்ஜியோடு எங்களுடைய ஃபியூச்சர்ஸ்ல இருக்க மாட்டோம். அதாவது எங்களுக்கு வயசு போகும், வயசானவங்களாயிரும், முதியவங்களாயிரும். ஸோ அந்த மாதிரி டைம்ல நம்மளை யாரை பார்த்துக்குவா? நம்மளுடைய பிள்ளைகள் நம்ம என்ன செய்வாங்க? இப்போ காலத்துலேயே பிள்ளைங்கள் எல்லாம் அவங்க அம்மா அப்பாவை ரோட்டில் விட்டுட்டு போயிடுறாங்க, ஒவ்வொரு இடத்துல தெரியாமல் விட்டுட்டு போயிடுறாங்க. ஸோ நீங்கள் அந்த நிலைக்கு ஆகாமல் இருக்கணும்னா நீங்கள் மணியை கட்டாயம் சேவ் பண்ணி ஆகணும். ஸோ அந்த நேரத்தில் உங்களுக்கு முடியாத போகிற நேரத்தில் உங்களுடைய உடல் பலத்தை பார்த்துக்கிறதுக்கு, உங்களுக்கு தேவையான மருந்து எக்ஸ்பென்சஸை பார்த்துக்க, உங்களுக்கு நிம்மதியாக சாப்பிட தூங்குறதுக்கு உங்களுக்கு இந்த சேவிங்ஸ் மணி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அஞ்சாவதாக கடைசியாக என்னன்னா, அஞ்சாவதாக Enhancing your quality of life. அதாவது உங்களை ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக, அதாவது பணம் பத்தும் செய்யும்னு சொல்லுவாங்க, சில நேரத்தில் எல்லாரையும் வச்சும் செய்யும். ஸோ பணம் இருந்துச்சுன்னா நீங்கள் போகிற இடத்துலையா இருக்கல உங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல்லான ஒரு லைஃப் வாழலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவையான என்டர்டைன்மெண்ட்ஸ் உங்களுக்கு என்ஜாய் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த பிடிச்ச நேரத்தில் செய்யலாம். அதாவது உங்களுக்கு ஆசையான ட்ராவலிங்ஸ் பண்ணுறதுக்காக இருக்கலாம், இல்லாட்டி வேறு எதுனாலுமே உங்களுக்கு செய்கிறதுக்கு இந்த சேவிங்ஸ் மணி is ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவ்வளோ சொல்கிறாள், இந்த மணியை சேவ் பண்ணுறதுக்கு ஒரு வழி சொல்லம்மா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த வீடியோ பார்ட் டூவில் உங்களுக்காக பார்க்க முடியும். ஸோ இவ்வளோ சொல்கிறாள், இந்த மணியை சேவ் பண்ண முடியாமல் தான் இத்தனை நாளாக இத்தனை வருஷமாக நாங்கள் போராடிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்காக சிம்பிளாக ஒரு மணி சேவிங் ஐடியா ஒன்று என்னுடைய ரெண்டாவது வீடியோவில் உங்களுக்காக நான் அதை சொல்லித்தரேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு மணியை சேவ் பண்ணுன்னு ஷேர் பண்ணுங்கள். Thank you.